கடன் முழுவதும் வளர்ச்சிக்காகவே என்ற திமுக அரசின் வாதம் உண்மையா அல்லது கடன் சுமையில் தமிழகம் சிக்கியிருக்கிறதா? ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தின் நிதி நிர்வாகம் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரை தமிழக அரசு ரூபாய் மூன்று கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி கடன் வாங்கியுள்ளதாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதே காலகட்டத்தில் சாலைகள், பாலங்கள், கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட வளர்ச்சித் திட்டங்களுக்காக தமிழக அரசு செய்த மூலதன செலவு ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து இருநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி மட்டுமே ஆகும். இதன் மூலம் கடன் முழுவதும் வளர்ச்சிக்காகவே பயன்பட்டதாக திமுக அரசு தொடர்ந்து கூறி வந்த விளக்கங்கள் கேள்விக்குறியாகியுள்ளன. கடனாக வாங்கிய தொகையில் பெரும் பகுதி கட்டமைப்பு வசதிகளுக்காக மாறவில்லை என்பதே இந்த புள்ளி விவரங்கள் காட்டும் முக்கியமான உண்மையாகும். மீதமுள்ள இரண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி கடன் தொகை எவ்வாறு செலவிடப்பட்டது என்பது குறித்து அரசு இதுவரை தெளிவான, விரிவான கணக்கை மக்களிடம் முன்வைக்கவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் கோடி வருவாய் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ள திமுக அரசு, அரசு ஊழியர்களின் சம்பளம், இலவச திட்டங்கள் மற்றும் அன்றாட நிர்வாக செலவுகளுக்கு கடன் வாங்கி செலவிடப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதன் விளைவாக நடப்பாண்டில் மட்டும் தமிழக அரசு ரூபாய் எழுபதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி வட்டி தொகையை செலுத்த வேண்டிய நிலையில் உள்ளது. இந்த கடன் சுமை இன்று தமிழக மக்களிடமே மாற்றப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு குடும்பத்தின் பெயரிலும் சுமார் ஆறு லட்சம் கடன் ஏற்றப்பட்டுள்ளதாகவும் கணக்குகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எழுபது ஆண்டுகளில் சேர்த்த கடனை விட கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிகமான கடன் வாங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நிதி நிர்வாக திறன் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. வளர்ச்சி என்ற பெயரில் விளம்பரப்படுத்தப்படும் அரசியல் உண்மையில் கடன் சார்ந்த நிர்வாகமாக மாறியிருக்கிறது என்பதே இந்த அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்தும் மைய செய்தியாக உள்ளது.